Hello guys, welcome to my YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா குறில் நெடில் வேறுபா வேறுபாடு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் இப்போ முடிஞ்சிருச்சுல, ஜூ ஜூலை பன்னெண்டில் நடந்துச்சுல, அந்த குரூப் ஃபோரில் இதே மாதிரி ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க. கணம் கா காணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க. அதில் நிறையா பேர் தப்பாக எழுதியிருப்பாங்க. ஸோ அது மாதிரி நிறையா கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க, கஷ்டமாக தான் கேட்பாங்க, ஈஸியானது கேட்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி வேர்ட்ஸ்லாம் இங்கே கொஞ்சம் இருக்குது, அதை நம்ம பார்க்கலாம் இன்றைக்கி. ஸோ ஃபஸ்ட்டு கனல் அப்படின்னா நெருப்பு, காணல்னா பொய் தோற்றம். நெக்ஸ்ட்டு கனகம் பொன், கானகம் காடு. ஸோ ட்விஸ்டராக தான் கேட்பாங்க சில. இப்போ இங்கே இருக்கு பாருங்க, கடு காடு. ஸோ இது நமக்கு தெரியும், கடுனா விடம், காடுனா வனம் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும், ஈஸியாக கண்டுபிடிச்சிரும். ஆனால் அவங்க அப்படி கேட்க மாட்டாங்க, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறது தான் கேட்பாங்க. அந்த மாதிரி வேர்ட்ஸ் தான் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க, அதை நம்ம பார்க்கலாம். ஸோ கனகம்னா பொன், கானகம்னா காடு. நெக்ஸ்ட்டு கரை கடற்கரை எல்லை, காரைனா ஆடை, சுண்ணாம்பு ச சுண்ணாம்பு சாந்து. நெக்ஸ்ட்டு கடு விடம், காடு வனம். கடை இடம் எல்லை முடிவு, காடைனா பறவை இனம். ஸோ இதுவும் ஈஸி தான். கடைங்கிறது இடம், எல்லை, முடிவு, இது என்னங்கிறது நமக்கு தெரியும். காடைங்கிறது பறவை இனம். நெக்ஸ்ட்டு கஞ்சி நீர் ஆகாரம், காஞ்சி காஞ்சிபுரம் மலர் நிலையாமை. கட்டை விறகு, காட்டை திசை எல்லை. நெக்ஸ்ட்டு கதம் சினம், காதம் தொலையளவு. கத்தல் சத்தமிடுதல், காத்தல் பாதுகாத்தல், இதுவும் ஈஸி தான். கந்தம் மணம், காந்தம் காந்தக்கல் அழகு. கவல் கவலை, காவல் பாதுகாப்பு. களி மகிழ்ச்சி, காளி பறவை கடவுள். கவினா புலவர் கவிதை, காவினா கல். கம்பு தானியம், காம்பு செடிகளின் தண்டு. கடன் கடமை, பின்னர் தருவதாக வாங்கிய பொருள். காடன் மீன் வகை. கிண்டு கிளறு தூண்டு, கீண்டு பிளந்து. கிரி மலை, கீரி ஓர் உயிரினம். குற்றம் பிழை தீங்கு, கூற்றம் சாவு யமன். குடை கவிகை, கூடை கொள்கலன். குடம் பானை கொள்கலன், கூடம்னா கூடும் இடம். நெக்ஸ்ட்டு குடி குளம், கூடி சேர்ந்து, இது நமக்கு தெரிஞ்சதுதான். குண்டு பருத்த வெடிகுண்டு, கூண்டு கூடு. நெக்ஸ்ட் குளம்னா நீர்நிலை, கூலம்னா குப்பை, இது நமக்கு தெரிஞ்சதுதான். நெக்ஸ்ட் குலம் குடி குடிப்பிறப்பு இனம், கூலம் தானியம். குழி மனைவி, கூலி ஊதியம். குழி நீராடு, கூலி பேய். குடல் வயிற்றுப்பாதை உறுப்பு, இது நமக்கு தெரிஞ்சது. கூடல்னா மதுரை ஆறுகள் கூடும் இடம். ஸோ மதுரைக்கு இன்னொரு பேர் இருக்கு, அதான் கூடல். ஸோ கூடல்னா மதுரை, ஆறுகள் கூடும் இடத்தையும் கூடல்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் கும்பல் திரள் கூட்டம் குவியல், கூம்பல்னா கூம்பு குமிழ் மரம்.
குட்டி விலங்குகளின் இளம் பருவம். கூட்டினா சேர்த்து, இது நமக்கு தெரிஞ்சதுதான். குட்டு தலையில் குட்டு. கூட்டு சேர் உணவு வகை, இது நமக்கு தெரிஞ்சதுதான். குப்பி குடுவை. கூப்பி இருகரம் கூப்பி. குகை மலை குகை. கூகை ஆந்தை. குறி குறியீடு அடையாளம் செய். கூரி ஒரு வகை மீன். கெடு வறுமை தவணை அழி. கேடு அழிவு தீமை. கொட்டை விதை. கோட்டை வாழிடம். கொடை ஈகை. கோடை வெயில் காலம், இதுவும் நமக்கு தெரிஞ்சதுதான். கொலை உயிர்வதை. கோழைனா மிளகு. ஸோ கொலைங்கிறது நமக்கு தெரியும், கொ கொலை செய்கிறது, உயிர்வதை. கோழைக்கு மிளகுக்கு இன்னொரு பேர் வந்து கோழை, இது பார்த்துக்கோங்க. கோழை வந்து மிளகுன்னு அர்த்தம் தரும். ஸோ மிளகோட இன்னொரு பேர் என்னன்னா கோழை. நெக்ஸ்ட் கொலை கோட்பாடு. கோழை குவளை எலி. ஸோ எலியோட இன்னொரு பேர் கோழை. ஓகேவா? கொடி படற்கொடி ஒழுங்கு நீளம். கோடி நூறு நூறு நூறாயிரம் எல்லை. கொல் கொலைத்தொழில் கொல்லன் வருத்தம். கோல்னா தடி ஆட்சி அம்பு. கொல்னா கொல்றது, கோலுங்கிறது அம்பு, ஆட்சி கையில வச்சிருக்கிற அந்த கோல். சத்தியம்னா உண்மை, சாத்தியம் முடியும், எல்லாம் தெரிஞ்சதுதான். சந்தி தெரு சந்திக்கும் இடம் கான். சாந்தி அமைதி. சதம் நூறு. சாதம் சோறு. சரம் சிறுமாலை தோரணம். சாரம் மெய்யப்பொருள் சாராம்சம். சதி வஞ்சனை சீக்கிரம் உடன்கட்டை ஏறுதல். சாதினா குலம் பிறப்பு. ஸோ சதினா தெரியும்லங்க, ஹஸ்பண்ட் இறந்துட்டா ஒய்ஃபையும் போட்டுருவாங்கல்ல, அந்த இது வரும். உடன்கட்டை ஏறுதல். சாதிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும், கேஸ்ட் குலம் பிறப்பு. சடை தலைமுடி பின்னல் வகை. சாடை குறிப்பு அறிகுறி. சட்டை ஆடை. சாட்டை கசை. சட்டி மண் சட்டி. சாட்டி சாட்டை கசை. ஸோ சாட்டியோட இன்னொரு பேர் சாட்டை. சமம் ஒன்று நிகராக இருக்கிறது நிகர். சாமம் கால நேரம். சம்பு நாவல் மரம். சாம்பு பறை படுக்கை. சலம் நீர். சாலம் சால வித்தை நடிப்பு. சந்து குறுகலான பாதை. சாந்து சந்தனம். சிரம் தலை. சீரம் பால் கலப்பை சீரகம். சிதை சிதைவு. சீதை ராமனின் மனைவி உளுப்படைச்சால். ஸோ சீதைன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், ராமனோட மனைவி. சிதைங்கிறது சிதைவு. சிறிய சிறுமை. சீரிய சினந்த. சிட்டு சிறுமை சிட்டுக்குருவி. சீட்டு பத்திரம். சிவன் இறைவன். சீவன் உயிர். சுரம் பாலை நிலம் காய்ச்சல். சூரம் வீரம் அச்சம். சுடு சுடுதல் சும்மாடு. சூடு அரிக்கட்டு வெப்பம். சுளை பலாச்சுளை. சூளை செங்கற்சூளை. ஸோ சுளைனா பலாச்சுளை அந்த மாதிரி சொல்லுவோம்ல. சூளைனா செங்கற்சூளை. சுட்டு குறிப்பீடு சுட்டு விரல். சூட்டுனா முடிச்சூட்டு. சுரை சுரைக்காய் தேன் கல் சுரக்கா.
சூறைனா ஒரு செடி, ஒரு செடியோட பேர் சூறை. செய்னா வயல், சேய்னா குழந்தை. செடி தாவரம், சேடி தோழி. செவி காது, சேவி வழிபடு வணங்கு. தலை இலை, தாழை மரம். தனம்னா செல்வம், தானம் கொடை ஈகை. தங்கு ஓரிடத்தில் தங்குவது, தாங்கு தாங்கல் ஆதாரம். தரை நிலம், தாரை ஒழுங்கு வாலியின் மனைவி. தரம் தகுதி நிலை, தாரம்னா மனைவி நமக்கு தெரிஞ்சதுதான். தளம் மேடை அடிப்படை, தாளம்னா பாட்டு பனைமரம். தயார் ஆயத்தம், தாயார் அம்மா, இதுவும் நமக்கு தெரிஞ்சதுதான், ஈஸியானது. தடி கம்பு களி, தாடி மோவாய் மயிர். தண்டு கோல் மரக்கொம்பு, தாண்டு குதி வெற்றி. தடை இடையூறு, தாடை கன்னம். தட்டு கொள்கலன் முதுகில் தட்டு, தாட்டு ஆடை வகை. திட்டு கண் கண்டிப்பு, ஆற்றிடை குறை மேட்டு நிலம். தீட்டு பூசு கூராக்குதல். திட்டி திட்டிவாசல், தீட்டி தீட்டி பார்த்தல், இதுவும் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். திண்டு பஞ்சனை சிறு சுவர், தீண்டு தொடுதல். தும்பு தும்பு குற்றம், தூம்பு வாய்க்கால் ஓர் அளவு. துக்கம் துன்பம் நோய், தூக்கம் உறக்கம், இதுவும் நமக்கு தெரிஞ்சதுதான், ஈஸியானது தான். துண்டு சிறு துணி, சீட்டு பாக்கி இழப்பு. தூண்டு செலுத்தல் முடிக்கு வீடு, இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சதுதான், ஈஸியானது தான். நெக்ஸ்ட் துணி பருத்தி துணி, தூணி அம்புக்கூடு. தொல்னா பழமை தொன்மையானது அந்த மாதிரி சொல்றது. தோல்னா உறுப்பு சருமம் ஸ்கின்னு. தொகை தொகுப்பு கூட்டம் பணம், தோகை மயில் பீலி இறகு. தொடுனா தொட்டம் தொடுதல், தோடுனா காதணி. இதுக்கு முன்னாடி பார்த்தோம், இதுக்கு முன்னாடி உள்ள ஒரு வீடியோல இது மாதிரி பார்த்தோம். தொண்டுனா சேவை, தோண்டுனா குழிப்பறி, தோன்றது தோன்றது குழிப்பறிக்கிறது அந்த மாதிரி. தொட்டி நீர் தொட்டி, தோட்டி ஆணை காவல். நட்டம் இழப்பு, நாட்டம் விருப்பம். நடு நடுதல் மையம், நாடு தேசம். நகம் விரல் நகம், மலை பூமி மரம், நாகம் பாம்பு. நகை அணிகலன் சிரிப்பு, நாகை நாவல் பாம்பு நாகப்பட்டினம். ஸோ நாகப்பட்டினத்தை சுருக்கி சொன்னா நாகை. நெக்ஸ்ட் நடி நடிப்பு, நாடினா நரம்பு, நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். நம் நம்முடைய, நாம் தம்மை பன்மை சொல் அச்சம். நட்டு உப்பு கொ கொட்டி வைக்கும் மேடை நாட்டியக்காரன். நாட்டு நிலை நாட்டுதல். நக்கு நாக் நக்குதல், நாக்குனா உள்ளுறுப்பு. நரி விலங்கு, நாரி பெண் சேனை. நரை வெளுத்த மயிர் மூப்பு, நாரை நீர்ப்பறவை. நிலம் பூமி தளம், நீலம் ஒரு வண்ணம். நிதி பணம், நீதி நியாயம் முறைமை. நிதம் தினமும், நீதம் தகுதி தானியம் நீதி.
நுங்கு பனங்காயின் நுங்கு. நூங்கு ஊங்கு மிகுதி பெருமை. ஸோ நுங்குனா நொங்கு நம்ம எல்லாருக்குமே தெரியும். நூங்குங்கிறது பெருமை மிகுதி அந்த மாதிரி மீனிங்கில் வரும். நொய் மென்மை, நொய் அரிசி. நோய்னா பிணி, நோய்ங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நொண்டு குந்தி நடத்தல் நொண்டுதல். நோண்டு கிளறுதல். ஸோ நொன்றதுனா நொண்டி நடக்கிறது, நோண்டுங்கிறது கிளறது. இதான் ஈஸி தான், தெரிஞ்சது தான். படம் ஓவியம் சீலை திரைப்படம். பாடம் படிக்கும் நூல் பகுதி. படு படுத்துக்கொள். பாடு பாடல் பாடுதல் உழைப்பு. பலி பலியிடுதல் கப்பம். பாலி பழைய மொழி. பாலிங்கிறது ஒரு பழைய மொழி, பலிங்கிறது பலியிடுதல் கப்பம், பலினா பலியிடுறது. பதை நடுக்கம் பாதை வழி. பழி குற்றம் பாலி குகை இடம். பல் எயிறு பற்கள் பால் பசுவின் பால். இதெல்லாம் ஈஸி தான். பல் பால் கூட தெரியாது. பல்னா எயிறு பற்கள், பாலுங்கிறது பால் மில்க்கு. பதி உறைவிடம் தலைவன். பாதி அரை. பசி உணவு வேட்கை வறுமை தீ. பா பாசி நீர்ப்பாசி. பக்கம் அருகில் நூலின் பக்கம். பாக்கம் சிற்றூர் நெய்தல் பகுதி ஊர். ஸோ பட்டினா பாக்கம் அந்த மாதிரி சொல்லுவாங்கல்ல, அதான் நெய்தல் பகுதி ஊர்லாம் வந்து பாக்கம்னு சொல்லுவாங்க. பண் இசை. பான் பாட்டு பாணர். பரம் மேலான பாரம் சுமை. பகை பகைமை பாகை தலைப்பாகை. பதிப்பு நூல் அச்சிடுகை. பாதிப்பு தாக்கம் விளைவு. பரி குதிரை பாரி வள்ளல். பறை இசைக்கருவி பேசு. பாறை கருங்கல் திரள் மீன்வகை. பனை பனைமரம் மூங்கில். பானை மண்பாண்டம். பதம் சொல் பக்குவம் சோறு. பாதம் காலின் அடிப்பகுதி. பலம் வலிமை. பாலம் ஆற்றுப்பாலம். பணி செயல் தொழில். பாணினா காலம் இசைப்பாட்டு. பட்டு பட்டாடை. பாட்டு இசை. பட்டி ஆடு மாடு தங்கும் இடம். பாட்டி பெற்றோரின் தாய். பணம் பனைமரம் பருமை. பாணம் பானகம். பணம் செல்வம் காசு. பாணம் அம்பு. படி நிலை படித்தல் மாடிப்படி. பாடி நகரம் பாடுதல். பங்கு பாகம் பாங்கு பக்கம். படை சேனை பாடை ஆணை சபதம் பிண பிணக்கட்டில். பிழை குற்றம் பீழை துன்பம். புனை கற்பனை பூனை விலங்கு. மட்பாண்டம் பண்டம் பொருள் பாண்டம் கொள்கலன். பத்திரம் முத்திரைத்தாள் கவனமாக. ஸோ பத்திரம்னா வீட்டு பத்திரம் சொல்லுவாங்கல்ல அது. பாத்திரம்னா கொள்கலன், இதுவும் ஈஸி தான். பத்தி வரிசை பாத்தி பகுதி சிறுவயல். பந்தம் உறவு கட்டு முடிச்சு. பாந்தம் இணக்கம் ஒழுங்கு. பிழை தவறு உயிர் வாழ்தல். பீழை துன்பம். புசி உண் பூசி பூசை செய். புண் வடு பூண் அணி.
பெறு பெறுவது, பேறு பயன் தகுதி செல்வம். பெரு பெரிய, பேறு பெயர். பெட்டி பொருட் பொருட்களை வைக்கும் கலம், பேட்டி நேர்காணல். பொய் உண்மையில்லாதது போலி. போய் போய் வருதல். பெண் மகளிர், பேண் காப் காப்பாற்று. பெடை பெண் பறவை, பேடை பெண் பறவை கூடை. ஸோ பெடைங்கிறதும் பெண் பறவையை குறிக்கும், பேடைங்கிறதும் பெண் பறவையை குறிக்கும். ஸோ எக்ஸ்ட்ரா மீனிங் வந்து கூடை. பெய் பொலி, பேய் தீமை. பொலி தானிய குவியல் அழகு. போலி சாயல் ஒன்று போல் ஒன்றிருத்தல் பொய். மடம் இடம், மாடம் மாடிப்பகுதி. மறி இரத்தல், மாரி மழை. மடி வயிற்று மடிப்பு சோம்பல், மாடி மெத்தை. மறி ஆட்டுக்குட்டி தடுத்தல், மாறி வேறுபட்டு. மண் தலைவன், மான் விலங்கு. இதுவும் ஈஸி தான். மண் பூமி, மான் பெருமை. ஸோ அது ரெண்டு சுழினா, இது மூணு சுழினா, அதையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. மலை மலைச்சிகரம், மாலை அந்திப்பொழுது மலர் மலர் மாலை. மனம் உள்ளம், மானம் பெருமை. மறு குற்றம், மாறு வேறுபாடு. மயம் தன்மை நிறைவு அழகு. மாயம் மாயை பொய். மாயம்னா மாயை பொய், மயம்னா தன்மை நிறைவு அழகு. ஓகேவா? ஸோ மதம் கொள்கை சமயம் வெறி. மதம்ங்கிறது இது ரெண்டும் நமக்கு தெரியும். மதம் மாதம் ரெண்டுமே தெரியும். மாதம்னா காலப்பகுதி. நெக்ஸ்ட் மற்று ஓர் அசை நிலை, மாற்று வேறுபடுத்து. மட்டு அளவு, மாட்டு இணை பொறுத்து மாற்றுறது, மட்டுனா அளவு. நெக்ஸ்ட் மதுனா தேன், மாது பெண். ஸோ மதுங்கிறது தேனை குறிக்கும். மாது மாது அது வந்து எதை குறிக்கும்னா பெண்ணை குறிக்கும். ஸோ பெண்ணோட இன்னொரு பேர் வந்து மாது. நெக்ஸ்ட் மசி நசுக்கு my. So மசிக்கிறதுன்னு சொல்லுவாங்கள்ல, மசினா நசுக்கிறது, மை. மாசிங்கிறது தமிழ் மாதம். ஸோ தமிழ் மாதத்தில் மாசியும் ஒன்று. அதான் ம மசினா நசுக்கு மை, மாசிங்கிறது தமிழ் மாதம். மது தேன், மாது பெண்.